Okay okay. ம்.
கந்தாசிரமன்ட்டு ஒரு மலை, அது சாமியார்கிட்ட கேட்குறேன் கொஞ்சம் மரம் நட்டுட்டு போகிறேன்ட்டு. அவரும் கொடுத்தாரு.
ம்.
ஒரு 2 ரூம் இருந்தது மலைக்கு கொஞ்சம் மேலே, செக் போஸ்ட் மாதிரி வச்சுருந்தாங்க, ஃப்ரீயாக இருந்தது, அது கொடுத்தாரு. ஸோ டூல்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். அந்த ரேஞ்சர் சொன்னார், ஏதோ ஆசிரமம் பார்த்து ஒரு கோயில் பார்த்து போயிடுங்க, பைப் கனெக்ஷன் இருக்கும், செடி இறக்கி வச்சிங்கன்னா தண்ணி ஊற்றணும், Nursery aspect.
ம். ஓகே. இல்லை, நிலத்துல செடி நடுறது இப்போ அப்துல் கலாம் கூட ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நிறைய பேர் வந்து மரம் நடுறது அப்படின்றத வந்து பண்ணுவாங்க. மலையில நடுறதுன்றது எப்படி யோசிச்சிங்க?
இல்லை, மலை க்ரீனாக இருக்கணும்ல, அங்கிருந்து ஓட வருது, அது க்ரீனாக இருக்கணும், ஸ்பஞ்ச் மாதிரி இருக்கணும்.
ம். ம்.
அங்கே மரங்கள்ல அது காடாக அழிஞ்சிட்டு இருக்கு, கண்ணுக்கு தெரியுது.
ம். ம். ம்.
ஸோ போய் மரம் நட ஆரம்பிக்கிறேன். பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் அது எனக்கு.
ம்.
ஐயோ நம்மளால் நம்ம இது சேட்டு ஃபேமிலி தானே, பாதாம் பிஸ்தாலாம் பயங்கரமாக வீட்டில் பாதாம் பிஸ்தாலாம் சாப்பிட்டு குளு குளுன்ட்டு.
ம். அ, அ. ம்.
அவர் ஒருத்தர் 70 வயசு ஓசன்ட்டு ஒருத்தர் வராரு கூட, அவர் நடக்கிறார் மலை மேலே, காட்டுறேன் இங்கே இங்கே குழி வெட்டுங்கன்ட்டு.
ம். அ, அ.
அந்த மனுஷன் கடப்பாரை வச்சுட்டு நடக்கிறாரு.
ம்.
அப்புறம் நான் 3 தாட்டி உட்காந்துட்டேன் மலை மேலே ஏறதுக்குள்ளேயே. அவர் பாட்டுக்கு நடந்துட்டு இருக்காரு.
அ, அ. ம். ம்.
என்ன வயசாகுதுன்னா 70 தான் ஆகுது ஐயான்னாரு.
அ.
நம்மளுக்கு அப்போ 21 வயசு.
அ.
நான் மூச்சு வாங்குறேன், டேய் என்ன ஐயா, ரொம்ப வெக்கமாக போயிடுச்சு நம்மளுக்கு.
ம். அ, அ, அ.
சரி யோசை விடுங்க, நானே வந்து ஏதோ முடிஞ்சது குழி வெட்டிக்கிறேன்ட்டு. பட் ஆனால் கொஞ்சம் ஒரு 3 பேர் கூப்பிட்டு வந்தார். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கலான்ட்டு ஒரு மாதம் அவங்க கிட்ட வேலை அவங்க கூடயே பண்ணேன்.
ம்.
காலைல 5 மணிக்கு போவேன், அவங்க 6 மணிக்கு வருவாங்க. ஒரு 8 மணி வரைக்கும் கூலி பேசிட்டு பண்ணாங்க. அப்போ 5 to 8 பண்ணிட்டு வந்துடுவேன் வீட்டுக்கு. 5 வருஷம் தொடர்ந்து பண்ணேன் நான் இதை.
5 வருஷம் வந்து மலையில போய் ஆ.
அந்த மலைக்கு போய் 5 மணிக்கு எழுந்திரிச்சுப்பேன், 8 மணி வரைக்கும் மரம் நட்டுட்டு இருந்தேன்.
அது என்ன மலை சொன்னீங்க? ஆசிரம்.
கந்தாசிரமம்ன்ட்டு சேலத்தில் இருக்குது.
கந்தாசிரமம்.
ஸோ அங்கேருந்து நிறைய இடத்துக்கு போனேன் மரம் நட.
ம்.
மேக்னசைட் மைன்ஸ்லாம் மரம் நட்டேன். அப்போ ராதாகிருஷ்ணன் கலெக்டர் இருந்தா அப்படி, அதுக்கெல்லாம் வந்தா அப்படி.
ம்.
அப்புறம் அவர்கிட்ட தகராறு ஆயிடுச்சு.
Okay okay.
இன்னைக்கு செக்ரட்டரியாக இருக்க பயப்படுறாரு.
ம். ம்.
ஸோ நிறைய இடத்துல மரம் நட்டு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு எனக்கு. ட்ரீஸ் எப்படி க்ரோ பண்ணுறது, எப்படி இருக்கணும்ன்ட்டு. பட் அப்புறம் அரசியல் புரிதல் வருது.
ம்.
இது யார்கிட்ட இருக்கணும், யார் பராமரிக்கிறாங்க, இது யார் பாதுகாப்பில் இருக்கணும், யாருக்கு இந்த பலன் போய் சேரணும், யாருக்கு போய் சேருது, இந்த அரசியல் புரிதல் எல்லாம் 2006க்கு அப்புறம் கொஞ்சம் கிடைக்குது.
ம். ம். ம்.